வணக்கம், Galaxy Exports Zone, உங்கள் கிருஷ்ணன். எக்ஸ்போர்ட்டில் நம்ம பல ப்ராடக்ட் சம்மந்தமான வீடியோஸ் நம்ம வந்து யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் ஏற்றுமதி வாய்ப்புகள் எப்படி இருக்குது, எதுக்காக வாங்குறாங்க, எப்படி நீங்கள் அதை அனுப்பலாம், மற்றபடி ஒவ்வொரு நீங்கள் இருக்கக்கூடிய மாவட்டத்தில் என்னென்ன பொருட்களுக்கான ஏற்றுமதி வாய்ப்புகள் இருக்குது. ஏன் இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வந்து அது மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம் அப்படின்னா, உங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேயும் உங்களை சுற்றி பக்கத்தில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்டும் சேர்த்து கூட நீங்கள் வச்சுக்கோங்க. இதுலேயே உங்களுக்கு நூற்றுக்கணக்கான பொருட்கள் ஏற்றுமதிக்காக இருக்குது. அதை நீங்கள் முயற்சி எடுக்காமல், அதை பற்றி விஷயங்கள் தெரிஞ்சிக்காமல், நீங்கள் வேறு ஏதோ ஸ்டேட்லேயோ வேறு ஏதோ எங்கேயோ இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ஒரு பொருளை நான் வந்து வாங்கி அனுப்ப போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது அதிகமாக சிரமத்தை உண்டாக்கக்கூடியது. மேபி உங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு அங்கே சப்ளையர்ஸ் இருக்கிறாங்க, என்னால் கரெக்டாக பண்ண முடியும், சரியான முறையில் எனக்கு அதுக்கான எனக்கு அதை ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது, நான் பிளான் வச்சுருக்கேன் அப்படின்னா நீங்கள் செய்யலாம். புதுசாக முயற்சி எடுக்க போகிறவங்க, இனிமேல் தான் சார் நான் ஒரு ப்ராடக்டை எடுக்கணும், இனிமேல் தான் நான் ஒரு ப்ராடக்டை நான் எடுத்து நான் பிளான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, முதல்ல உங்கள் டிஸ்ட்ரிக்டில் என்ன இருக்குது, உங்களை சுற்றி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் நிறைய ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்குது, நூற்றுக்கணக்கான ப்ராடக்ட்ஸ் EXPORT ஆகிக்கிட்டு இருக்கு. உங்கள் மாவட்டத்திலேருந்தே அனுப்பிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்கள். அப்படி கொஞ்சம் அனலைஸ் பண்ணணும் அப்படின்னா எங்களுடைய சேனலில் போனீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் ஏற்றுமதிக்கான வாய்ப்புகள் பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். மேலும் பல ஏற்றுமதிக்கான தகவல்கள் இருக்குது. போய் Galaxy Export Zone YouTube சேனலை போய் பாருங்கள், நிறைய தகவல்கள் கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த பிஸ்னஸுக்கு தேவையான License ப்ராசஸர், டாக்குமெண்டேஷன்ஸ், கன்சல்டிங், மற்ற எல்லா விதமான சர்வீசஸும் எங்களிடம் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, இன்னைக்கு நம்ம என்ன ப்ராடக்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா mango எக்ஸ்போர்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். மாம்பழம் ஏற்றுமதி. சார், மாம்பழம் EXPORT பண்ணுறாங்களா? நம்ம நாட்டு மாம்பழத்தை வாங்குறதுக்கு பல நாடுகள் போட்டிக்கிட்டு இருக்கா, போட்டி போட்டு வாங்கிட்டு இருக்காங்க. இதான் உண்மை. நம்ம அதில் கவனம் செலுத்தலை, அதை பற்றி யோசிக்கலை அப்படிங்கிறதான் நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஒரு மிஸ்டேக். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாம்பழம் ஏற்றுமதியை பற்றி நம்ம என்னென்ன விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்னென்ன வெரைட்டி வந்து EXPORT ஆகுது? மாம்பழத்தில் நிறைய வெரைட்டி இருக்குது. அதில் என்னென்ன வெரைட்டி EXPORT ஆகுது, எந்தெந்த ஸ்டேட்லேருந்து நம்ம ப்ரொக்யூர் பண்ணலாம், அங்கேருந்து எந்தெந்த மாநிலங்கள்லேருந்து EXPORT பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்தியாவிலேருந்து, அப்புறம் இறக்குமதி பண்ணக்கூடிய நாடுகள் என்னென்ன, எதற்காக இறக்குமதி பண்ணுறாங்க, என்ன பர்பஸ்க்காக நம்ம அனுப்பலாம், எப்படி பேக் பண்ணுறது, குவாலிட்டி ஸ்ட்ரக்சர்ஸ் என்ன, இப்படிங்கிற பல விவரங்கள் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ முழுமையாக பாருங்கள்.
ஓகே, இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எங்களுக்கு Call பண்ணுங்கள். ஓகே, ஸோ mango எக்ஸ்போர்ட்டை பார்க்குறதுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வெரைட்டி. ஸோ மேங்கோவில் வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. எல்லாமே மாம்பழம் தான். மாம்பழத்தில் அவ்வளோ பேர் வச்சுருக்கிறாங்க, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு தகுந்த மாதிரி பேர் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டேட்டு, தமிழ்நாட்டில் ஒரு பேர் இருக்கும், ஆந்திராவில் ஒரு பேர் இருக்கும், மகாராஷ்டிராவில் ஒரு பேர் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு மாம்பழத்தோட சைஸு, அதோடைய டேஸ்ட்டு, கலரு இதெல்லாம் பொறுத்து பேர் வச்சுருக்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்தியாவில் ஸ்டேட் பை ஸ்டேட்டாக நீங்கள் வந்து பிரித்து பார்க்கும்போது ஒவ்வொரு ஸ்டேட்லையும் ஒவ்வொரு வகையான மாம்பழம் வந்து அதிகமாக சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா, கர்நாடகா, உத்தரப்பிரதேஷ், தமிழ்நாடு, ஹிமாச்சல பிரதேஷ், வெஸ்ட் பெங்கால், குஜராத், ராஜஸ்தான், பீகார், ஹரியானா, பஞ்சாப் இந்த மாநிலங்களில் அதிகமாக இருக்கு. தமிழ்நாட்டிலையும் மிக முக்கியமாக மாம்பழம் மிகப்பெரிய அளவில் பேசப்படக்கூடிய சேலம் இருக்குது, ராஜபாளையம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் அதை பிரித்து பார்க்கலாம். ஸோ நம்ம ஸ்டேட் பை ஸ்டேட்டாக பார்க்கலாம். ஸோ ஒவ்வொரு ஸ்டேட் வைஸாகவும் பார்க்கும்போது அதிகமாக ஏற்றுமதி வாய்ப்புகளை பெறக்கூடிய வெரைட்டிஸ் என்னென்ன மாம்பழ வகைகள் அப்படின்னு பார்க்கும்போது அல்போன்சா அதிகமாக EXPORT ஆகிட்டு இருக்கு, அல்போன்சா. அப்புறம் தோத்தாபுரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரகம், அப்புறம் பங்கனப்பள்ளி அந்த ஒரு வகை வந்து அதிகமாக ஒவ்வொரு நாடுகளும் ஒவ்வொரு வகையான பர்பஸுக்கு வாங்குறதுனால ஸோ இந்த வெரைட்டிஸ்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அல்போன்சா, தோத்தாபுரி, பங்கனப்பள்ளி, அப்புறம் நீலம் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் மல்கோவா மாம்பழம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ மல்கோவா, மால்டா, அப்புறம் கேசர் மாம்பழம் ஒன்று இருக்குது, அப்புறம் ஹிம்சாகர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாம்பழ வகைகள் வந்து அதிகமாக பல நாடுகள் இறக்குமதி பண்ணுறாங்க. அதனால் குறிப்பிட்ட ரகங்கள் மட்டும் நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கோம். அல்போன்சா, தோத்தாபுரி, பங்கனப்பள்ளி, நீலம், Malgova, Malta and Kesar and Himsagar. So இந்த வெரைட்டிஸ் பார்த்துக்கோங்க. உங்களோட சுற்றி இப்போ தமிழ்நாட்டில் என்ன வெரைட்டி இருக்குது, அதுக்காக நம்ம போய் வேறு ஸ்டேட்ல இருந்து தான் வாங்கி அனுப்புறங்கிறது இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸை வாங்குறதுக்கு பல நாடுகளில் வாய்ப்பு இருக்குது, அதையும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ ஓகே, ஸோ இந்த வெரைட்டிஸ் நீங்கள் பாருங்கள். அப்புறம் எந்தெந்த நாடுகள் இறக்குமதி பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது UAE அதிகமாக இறக்குமதி பண்ணுறாங்க. UAE, Saudi and Oman, England, UK. So அப்புறம் குவைத்து, நெதர்லாந்து, ஓமன் இந்த நாடுகள் அதிகமாக இறக்குமதி பண்ணுறாங்க. ஸோ மிடில் ஈஸ்ட், அதாவது மத்திய கிழக்கு நாடுகளுக்காக அதிகமாக இறக்குமதி பண்ணுறாங்க. கல்ஃப் கண்ட்ரிஸ் எல்லாமே அதிகமாக நம்ம நாட்டு மாம்பழத்தை இறக்குமதி பண்ணுறாங்க. எதுக்காக வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன பர்பஸ்க்காக வாங்குறாங்க? சாப்பிட மட்டுமா? அப்படி இல்லை, சாப்பிடவும் அதிகமாக வாங்குறாங்க. ஃபுட் இண்டஸ்ட்ரி அதிகமாக வாங்குறாங்க. அடுத்து வந்து இதுல இருந்து பல்பு தயாரித்து நம்ம இங்கிருந்து வேல்யூ ஆர்டர் பண்ணி அனுப்பலாம். மேங்கோவை வந்து நம்ம மேங்கோவாக தான் நம்ம மாம்பழமாகவே நம்ம ரா மெட்டீரியல் அனுப்புறதை விட பல்பாக நம்ம தயார் பண்ணி அனுப்பலாம், ஜூஸாக தயார் பண்ணி அனுப்பலாம். மேங்கோலேருந்து பல மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் ட்ரை ஃப்ரூட்டாகவும் நீங்கள் அனுப்பலாம், ட்ரை mango அனுப்பலாம். ட்ரை mango அது மேங்கோவிலிருந்து செய்யக்கூடிய வேறு மதிப்பு கூட்டப்பட்ட உணவுப் பொருட்களாகவும் நம்ம அனுப்பலாம். சாக்லேட் இருக்குது, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. பிஸ்கட்ஸு ஏகப்பட்டது பண்ணலாம். ஸோ அதே மாதிரி நம்மகிட்ட இருந்து வாங்கக்கூடியவங்க என்ன பர்பஸ்க்காக வாங்குறாங்கன்னா, பல்பு தயார் பண்ண வாங்குறாங்க, மாம்பழ கூழ் தயார் பண்ணுறதுக்கு வாங்குறாங்க, ஜூஸ் தயார் பண்ணுறதுக்கு, பெவரேஜஸ்க்கு, அப்புறம் ஃபுட் இண்டஸ்ட்ரி, அப்புறம் ஃபார்மசூட்டிக்கல், ஆயுர்வேதா, அப்புறம் வந்து இதுலேருந்து காஸ்மெட்டிக்ஸ் இண்டஸ்ட்ரிக்கு பயன்படுத்துகிறாங்க அதனுடைய எக்ஸ்ட்ராக்டை காஸ்மெட்டிக் இண்டஸ்ட்ரிக்கு, அப்புறம் வந்து வேறு chocolate industry, biscuit industry, ice cream industry, இந்த பல இண்டஸ்ட்ரீஸுக்கு இந்த மேங்கோவை இம்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணும்போது காமனாக எல்லாத்துக்கும் நான் மாம்பழம் அனுப்புகிறேன் அப்படின்னு இல்லாமல் எந்த ஒரு காஸ்மெட்டிக் இண்டஸ்ட்ரிக்காக தேவைப்படுது அப்படின்னா அப்போ அதை ஃபோக்கஸ் பண்ணலாம். ஒரு பெவரேஜஸ் இண்டஸ்ட்ரியை ஃபோக்கஸ் பண்ணலாம், ஒரு சாக்லேட் அண்ட் ஐஸ்கிரீம் இண்டஸ்ட்ரியை ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணும்போது உங்களுக்கு வாய்ப்புகள் எளிதில் கிடைக்கிறதுக்கான நீங்கள் வாய்ப்பை நீங்கள் உருவாக்கிக்கலாம். இதுதான் முக்கியமான ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஸோ இவ்வளவு இண்டஸ்ட்ரீஸ் வந்து இதுக்கு இம்போர்ட் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து பேக்கேஜிங் பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் பாக்ஸில் போட்டு அனுப்பலாம். காட்டன் பாக்ஸ் வந்து ரொம்ப ஏற்கனவே ஃப்ரூட்ஸுக்கு வந்து கனமான காட்டன் பாக்ஸ் இருக்கணும், 5 ப்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ வந்து ஒன்றோட ஒன்று க்ரஷ் ஆகாமல் இருக்கும். அதுவே நம்மளே டேமேஜ் பண்ணிடக்கூடாது. ஸோ அந்த மாதிரி பார்த்து நீங்கள் அனுப்புங்க. இதில் 5 kg 10 kg அந்த ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரி பாக்ஸோட அளவுகள் பார்த்து வச்சுக்கோங்க. ஹோல்ஸ் போட்டு அதோடைய பழங்கள் ஒன்றோட ஒன்று நீங்கள் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு அதுக்கான குஷனிங் மெட்டீரியல்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படி மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணணுங்கிறது பையர்கிட்ட கேட்டுக்கோங்க. அந்த ஸ்பெசிஃபிகேஷன் படி நீங்கள் குஷனிங் மெட்டீரியல் வைக்கணும். எல்லாருக்கும் நம்ம தெரிஞ்சதெல்லாம் வச்சிடக்கூடாது. ஸோ குஷனிங் மெட்டீரியல் என்ன யூஸ் பண்ணலாங்கிறது அந்தந்த கண்ட்ரியில் சில நாம்ஸ் வச்சுருப்பாங்க. அந்த நாம்ஸ் படி தான் நீங்கள் வச்சு அனுப்பணும். ஸோ பாக்ஸ் போட்டு பாக்ஸில் நீங்கள் லேபிளிங் போட்டுக்கலாம். பிராண்டிங் பண்ணுறதா இருந்தாலும் பிராண்டிங் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் பண்ணிக்க முடியும். மதிப்பு கூட்டி அனுப்புனீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு அதிகமான ப்ராஃபிட் பார்க்க முடியும். ஸோ மாம்பழத்தை பொறுத்தளவில் குவாலிட்டி வந்து மிக மிக முக்கியம். ஸோ ஃப்ரூட்ஸை பொதுவாகவே ஃப்ரூட்ஸை பொறுத்தளவில் குவாலிட்டி ஸ்ட்ரக்சருங்கிறது மிக மிக முக்கியம். மாம்பழத்துக்கு மிக அதிகமாக பார்ப்பாங்க. அதனுடைய அதை நேச்சுரலாக அது வந்து பழுத்திருக்கணும். அதாவது பழுத்திருக்கணும், பழமாக இருக்கணும். சில பேர்லாம் வந்து நம்ம நிறையா நம்ம கேள்விப்பட்டிருப்போம், கார்பைட் கல் வைக்கிறாங்க, அந்த மாதிரி வைக்கிறாங்க, கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்கக்கூடாது. நேச்சுரலாக அது வந்து பழமாக இருக்கணும். ஸோ அது நேச்சுரல் தான் கேட்பாங்க. அடுத்து வந்து பழங்கள் மேலே எந்த விதமான ஆயிலிங்கோ மெழுகு இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்க பளபளன்னு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எந்த விதமான விஷயங்களும் பண்ணக்கூடாது. காம்பு, மாம்பழத்தில் இருக்கக்கூடிய காம்பு பகுதிகள் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கணும். உடஞ்சோ இருந்ததுன்னா அது வழியாக நம்ம ஜாம்ஸு உள்ளே போயிடும். ஸோ அதனால் அதெல்லாம் வந்து மிக கவனமாக பார்ப்பாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் மாம்பழம் பேக் பண்ணும்போது கவனமாக பேக் பண்ணணும். மாம்பழத்தில் எந்த விதமான அழுக்குகள், அதாவது வந்து புழு மாதிரி இருக்கிறது, பூச்சி மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. நீங்கள் மாம்பழத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி டேமேஜஸ் ஒன்றோட ஒன்று உடஞ்சோ நம்ம எடுக்கும்போதோ பேக் பண்ணும்போதோ ஏதாவது டேமேஜ் ஆனால் அதை ஒதுக்கிடணும். சரியான மாம்பழம், குவாலிட்டியான மேங்கோஸ் மட்டும்தான் நீங்கள் பேக்கிங்கில் உள்ளே கொண்டு போகணும்.
ஸோ இதெல்லாம் நீங்கள் கட்டாயமாக பார்க்கணும். மாம்பழம் வந்து எக்காரணத்துக்கு கூட டேமேஜோ, ஹோல்ஸு அந்த மாதிரி ஓட்டைகள் விழுந்ததோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. பூச்சி, புழு, வண்டு இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கவே கூடாது. கவனமாக பார்த்துக்கணும். மாம்பழத்துக்கு வந்து என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் எடுக்கணும் அப்படின்னா லேப் சர்டிஃபிகேட் மிக முக்கியம். லேப் சர்டிஃபிகேட் ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் நீங்கள் வந்து இதற்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைன்னா IEC, import export code plus APEDA registration அவசியம். இந்த அப்பேடான்னு சொல்லக்கூடியதில் வந்து mango அனுப்புறதுக்குன்னு சில ஒரு கண்டிஷன்ஸ் போட்டிருப்பாங்க. ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் எந்தெந்த மாதிரியான நாம்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அப்பேடா வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். அப்பேடாங்கிறது ஏற்றுமதி வளர்ச்சி வாரியம். அதற்கான ஒரு இணையதளம் நிறைய விஷயங்கள் அதில் அடங்கியிருக்கு. எல்லா பழங்களுக்கும் என்னென்ன ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் படி நீங்கள் அனுப்பலாம், என்னென்ன விஷயங்கள் அதுக்கு வந்து முக்கியமாக நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறத போட்டிருப்பாங்க. பொமிகிரேட்ஸுக்கு இருக்கும், மேங்கோவுக்கு இருக்கும், கோவாவுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பழங்களுக்கு இருக்குது. ஒவ்வொரு கண்ட்ரிக்கு என்னென்ன நாம்ஸ் இருக்குங்கிறதும் போட்டிருப்பாங்க. அதை கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ஸோ அப்பேடா அவசியம். அடுத்து FSSAI food grade certificate, FSSAI certificate அவசியம். Lab certificate, health certificate and PQ. பிக்யூங்கிறது வந்து அந்த அட் டைமாக போட்டிகளை போட்டு ஏற்றும் போது நீங்கள் பண்ணிக்கலாம். ஜிஎம்பி அப்படிங்கிறது வந்து குட் மேனுஃபேக்சரிங் ப்ராடக்ட் சொல்லக்கூடியது. அதுலேருந்து நீங்கள் ஏதாவது மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் பல்பாவோ பெவரேஜஸாவோ வேறு ஏதாவது பண்ணும்போது அந்த பொருட்களுக்கு இப்போ நீங்கள் பல்பு தயாரித்து அனுப்புனீங்கன்னா ஜிஎம்பி சர்டிஃபிகேட் அவசியம். ஸோ இதெல்லாம் நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட் தேவையோ அந்தந்த நாடுகளுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்து வைத்துக் கொள்ளலாம். ஓகே, ஸோ இந்த மாம்பழம் அனுப்பும்போது நீங்கள் ஏர்போர்ட் வழியாகவும் அனுப்பலாம், சீ போர்ட் வழியாகவும் அனுப்பலாம். ஏர்போர்ட்டில் நீங்கள் குறைஞ்ச குவான்டிட்டி அனுப்பணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு 10 கிலோ, 50 கிலோ, 100 கிலோ, 150 கிலோ, 200, ஒரு குறைஞ்ச குவான்டிட்டியாக இருந்தால் நீங்கள் ஏர்போர்ட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அதிகமான குவான்டிட்டி அனுப்ப போகிறீங்க, சீ போர்ட் வழியாக யூஸ் பண்ணலாம். ரெஃப்ரிஜிரேட்டர் கண்டெய்னர் யூஸ் பண்ணிக்கலாம். ரெஃப்ரிஜிரேட்டர் கண்டெய்னர் இருக்குது, ரீஃபர் கண்டெய்னர் சொல்லுவாங்க. ஸோ அந்த கண்டெய்னரை நீங்கள் ஸ்பேஸ் புக் பண்ணி உங்களுடைய கன்சைன்மெண்ட்டை நீங்கள் எந்த கண்ட்ரிக்கும் நீங்கள் அனுப்பலாம். இப்போ மாம்பழம் வாங்குறதுக்கு பல நாடுகள் நம்மக்கிட்ட போட்டி போட்டு கொண்டு இருக்கிறாங்க. வாய்ப்பை பயன்படுத்திக்கிறது தான் சரியான வழி. வாய்ப்பு நம்மளை சுற்றியே இருக்குது, நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ மாம்பழம் எப்படி எனக்கு என்னால் வந்து கிரேட் பண்ண தெரியாது, எனக்கு அதை வந்து மதிப்பு கூட்ட தெரியாது, அதை நான் பாக்ஸ் போட தெரியாது, இதெல்லாம் கற்றுக்கணும், போய் தெரிஞ்சுக்கணும். எனக்கு தோட்டம் மட்டும் தான் இருக்குது அப்படின்னா நான் மாம்பழத்தை நான் மார்க்கெட்டில் தான் கொண்டு போய் போடுறேன், லாபமே கிடைக்க மாட்டேங்குன்னா உங்களால் கற்றுக்க நீங்கள் முன் வரலன்னு அர்த்தம். நீங்கள் விஷயங்களை தெரிஞ்சுக்க முன் வரலன்னு அர்த்தம். அதனால் என்ன பண்ணுறாங்க, அந்த விஷயங்கள் தெரிஞ்சவங்க உங்ககிட்ட இருந்து குறைஞ்ச விலைக்கு வாங்கிட்டு போய் அதிக விலைக்கு EXPORT அல்லது டொமஸ்டிக்கில் பெரிய அளவுக்கு விற்கிறாங்க. இதுதான் உண்மை. அப்போ நீங்கள் வந்து உற்பத்தி பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த பொருளை மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு பெரிய அளவுக்கு கொண்டு போகிறதுக்கு நீங்கள் அதற்கான முயற்சி எடுக்கணும். அதுதான் பயிற்சி. பல பேர் பயிற்சி எடுக்கிறதுக்கு முன் வர்றதில்லை. ஓகே, மாம்பழத்துலேருந்து பல மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் தயார் பண்ணணும்னு நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா நீங்கள் அதற்கான ட்ரைனிங் வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டில் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் நடத்துகிறாங்க, மதுரை அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் நடத்துகிறாங்க, கோயம்புத்தூர் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் நடத்துகிறாங்க. அடுத்து நப்டம்னு சொல்லக்கூடிய நம்ம தஞ்சாவூரில் ஃபுட் ப்ராசஸிங் டெக்னாலஜி இருக்குது. ஸோ அந்த யூனிவர்சிட்டியில் நடத்துகிறாங்க. இதெல்லாம் எப்போ நடத்துகிறாங்க, எந்த மாதிரி விஷயங்கள் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதற்கான வாய்ப்பை நீங்கள் போய் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ ஓகே, ஸோ மாம்பழம் ஏற்றுமதி பற்றி முழுமையான விவரங்கள் பார்த்தீங்க. இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். அடுத்து ஒரு மிக முக்கியமான ஒரு நல்ல ஒரு ப்ராடக்ட்டில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.